அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் வெளிச்சமும் ரட்சிப்புமாய் இருக்கிறீர், அதற்காக உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை செம்மையான பாதையில நடத்துங்க. இந்த நாளுக்கு வேண்டிய கிருபைகளை தந்து எங்களை ஆசீர்வதிங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ஒன்னு கொரிந்தியர் பதினாலாவது அதிகாரம். அன்பை நாடுங்கள், ஞான வரங்களை விரும்புங்கள், விசேஷமாய் தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள். அன்பை நாடுங்கள். முந்தின அதிகாரத்துல ஒன்னு கொரிந்தியர் பதிமூணாவது அதிகாரத்துல முழுமையா அன்பை குறித்து நம்ம தியானிச்சோம். அந்த அன்பை பெற்றுக்கொள்ளும்படியா நாடுங்கள். ஞான வரங்களை விரும்புங்கள். ஞான வரங்கள் வந்து ஒன்னு கொரிந்தியர் பனிரெண்டாவது அதிகாரத்துல உம் எட்டுல இருந்து பத்து வரைக்கும் ஒன்பது வரங்களை குறிச்சு நம்ம தியானிச்சோம். அந்த ஞான வரங்களை விரும்புங்கள், அதுல விசேஷமா தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. தீர்க்க தரிசன வரம் அப்படின்றது கர்த்தர் வந்து ஜனங்களோடு என்ன பேசணும்னு விரும்புறாங்களோ தனிப்பட்ட முறையிலையும் ஆஹ் தீர்க்க தரிசனம் மூலம் ஆண்டவர் நம்ம கூட பேசுவாங்க. சபைக்கு வேண்டிய வார்த்தைகளையும் தீர்க்க தரிசனம் மூலம் ஆஹ் அந்த வரத்தை பெற்றவர்கள் மூலம் நம்ம கூட பேசுவாங்க. ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடியால் அவன் மனிதரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். இங்க இந்த அதிகாரத்துல ரெண்டு வரங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஒண்ணு அந்நிய பாஷை வரம், இன்னொன்னு தீர்க்க தரிசன வரணும் வரம். அந்நிய பாஷை அப்படின்றது நம்ம வந்து தெரி தெரியாத பாஷையில பேசுறது. இது கத் பரிசுத்த ஆவியானவர் மூலம் நமக்கு கொடுக்கப்படுகிற ஒரு வரம். அந்த அந்நிய பாஷையில பேசுகிறவன் ஆவியில பேசுறான், ரகசியங்களை பேசுகிறான். அவன் பேசுறத மற்றவங்க அறிந்து கொள்ள முடியாது. அவன் மனுஷர்கிட்ட பேசாம தேவனிடத்துல ரகசியங்களை பேசுகிறான். தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ, அடுத்த வாரம் தீர்க்க தரிசன வரம் பத்தி சொல்றது என்னன்னா, மனுஷருக்கு பக்தி விருத்தியும் புத்தியும் ஆறுதலும் உண்டாக்கத்தக்கதாக பேசுகிறான். தீர்க்க தரிசனம் சொல்றவன் அந்த தீர்க்க தரிசனம் மூலம் மனுஷருக்குள்ள பக்தி விருத்தி உண்டாகுது. அப்ப நம்மளோட காரியங்களெல்லாம் தீர்க்க தரிசனம் மூலம் வெளிப்படுத்தும் போது நமக்கு வந்து கர்த்தர் மேல ஒரு பக்தி உண்டாகுது. ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார், நம்மளோட காரியங்கள் எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும் அப்படின்றத நம்ம அறி அறிந்து கொள்ளும் போது நமக்குள்ள ஒரு பக்தி விருத்தி உண்டாகுது. இரண்டாவது புத்தி அப்படின்றப்ப நம்ம எப்படி நடக்கணும், என்ன செய்யணும் அப்படின்றத தீர்க்க தரிசனம் மூலம் ஆண்டவர் நம்ம கூட பேசுறாங்க. நமக்கு வேண்டிய ஆலோசனைகளை, புத்திய நமக்கு சொல்லி தர்றாங்க. மூன்றாவது ஆறுதல் உண்டாகுது. நம்ம ஒருவேளை சோர்ந்து போயிருக்கிற நேரத்துல இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் வெளிப்படும் போது அது நமக்கு ஆறுதலை கொடுக்குது. அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். ஒருத்தன் அந்நிய பாஷையில பேசும்போது, ரகசியங்களை தேவனோடு பேசும்போது அது அவனுக்குள்ள பக்தி விருத்தியை உண்டாக்குது. தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக்க பேசுகிறான். அந்நிய பே பாஷை பேசினா தனக்கு மட்டும் பக்தி விருத்தி உண்டாக்குகிறான். ஆனா தீர்க்க தரிசனம் சொல்லும் போது அது சபையிலையும் பக்தி விருத்தியை உண்டாக்குகிறது. நீங்கள் எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசும்படி விரும்புகிறேன். பவுல் சொல்றாரு, விசுவாசிகள் எல்லாரும் அந்நிய பாஷை பேச பேசணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். ஆயிலும் அந்நிய பாஷைகளில் பேசுகிறவன் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக்கும்படி அர்த்தத்தையும் சொல்லாவிட்டால் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் அவனிலும் மேன்மையுள்ளவன். ஒரு அந்நிய பாஷை பேசுகிறவன் அதனோட அர்த்தத்தை சொன்னா அதுக்கு வந்து வியாக்கியான வரம் வேணும். அந்த வியாக்கியான வரம் பெற்று அதனோட அர்த்தத்தை சொன்னா அது சபைக்குள்ள பக்தி விருத்தியை உண்டாக்கும். அப்படி சொல்லலேனா அதை விட தீர்க்க தரிசனம் வரம் வந்து பெற்றவன் மேன்மை உள்ளவனா காணப்படுவான். ஆதலால் நீங்கள் தீர்க்க தரிசனம் சொல் சொல்லுகிறவர்களாக வேண்டும் என்று அதிகமாய் விரும்புகிறேன். முதல்ல அந்நிய பாஷை பேசணும்னு விரும்புகிறேன்னு சொன்னாரு. இப்ப அடுத்து பவுல் என்ன சொல்றாங்கன்னா, தீர்க்க தரிசனம் பேசும்படி அதிகமாய் விரும்புகிறேன், அதை விட இது மேன்மையானது அப்படின்னு சொல்றார். மேலும் சகோதரரே, நான் உங்களிடத்தில் வந்து, பவுல் வந்து கொரிந்து பட்டணத்துக்கு வந்து அங்க உங்க கூட பேசும்போது உங்களுக்கு ரகசியங்களை வெளிப்படுத்துகிறதற்காவது, அறிவை உண்டாக்குகிறதற்காவது, தீர்க்க தரிசனம் அறிவிக்கிறதற்காவது, போதகத்தை போதிக்கிறதற்காவது ஏதுவானதை சொல்லாமல் அந்நிய பாஷைகளில் பேசினால் என்னாலே உங்களுக்கு பிரயோஜனம் என்ன? பவுல் தன்னுடைய அனுபவத்தை சொல்றாரு. நான் வந்து உங்ககிட்ட வரும்போது எந்த ரகசியத்தையும் வெளிப்பாடு ஓட நான் வந்து தேவன் எனக்கு வெளிப்படுத்தின காரியத்தை ரகசியங்களை உங்களுக்கு சொல்லாம, உங்களுக்கு நான் பேசுறதுனால அறிவு உண்டாகாம, தேவனை பற்றிய அறிவு உங்களுக்கு உண்டாகாம, அல்லது நான் தீர்க்க தரிசனம் அறிவிக்காம, போதகம்னா டீச்சிங், ஆஹ் எந்த ஒரு காரியத்தையும் சபைக்குரிய காரியத்தையும் தனிப்பட்ட நபருக்குரிய காரியத்தையும் போதிக்காம நான் அந்நிய பாஷையில மட்டும் பேசிக்கிட்டே இருந்தேன்னா அதனால உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்படியே புல்லாங்குழல், சுரமண்டலம் முதலிய முதலிய சத்தம் இடுகிற உயிரில்லாத வாத்தியங்களில் வாத்தியங்களில் தொனிகளில் வித்தியாசம் காட்டாவிட்டால், இப்ப புல்லாங்குழல், சுரமண்டலம் இதெல்லாம் வந்து அதுக்கு உயிர் இல்லை, ஆனா சத்தம் கொடுக்குது. அந்த சத்தத்துல வித்தியாசம் இருக்கணும். வித்தியாசம் இருந்தா தான் ஊதுறது குழல் ஊதுறாங்களா அல்லது சுரமண்டலம் வாசிக்கிறாங்களா அப்படின்ற வித்தியாசம் தெரியும். குழலாலே ஊதப்படுகிறதும் சுரமண்டலத்தாலே வாசிக்கப்படுகிறதும் இன்னதென்று எப்படி தெரியும்? ஆஹ் அது வந்து வித்தியாசம் தனித்தனியா தெரியிற மாதிரி ஊதும்போது அது என்ன ஊதுறாங்க அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அந்தபடியே எக்காலமும் விளங்காத சத்தமிட்டால் எவன் யுத்தத்திற்கு ஆயத்தம் பண்ணுவான் ஆயத்தம் பண்ணுவான்? பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல எக்காலம் ஊதிதான் யுத்தத்துக்கு ஆயத்தம் ஆவாங்க. அதற்கென்று அவங்க வந்து அந்த யுத்தத்துக்கு ஆயத்தம் பண்றதுக்குரிய சத்தத்தை அவங்க கொடுத்தாதான் ஜனங்க யுத்த வீரர்கள் யுத்தத்துக்கு ஆயத்தமாகுவாங்க. எண்ணாகமம் பத்தாவது அதிகாரத்துல சபை கூடி வர்றதுக்கு எப்படி எக்காலத்தை ஊதணும் அப்படின்றத சொல்லியிருக்கு. பாளையம் இறங்கும் போது அல்லது பாளையம் வந்து புறப்படுறதுக்கு எப்படிலாம் சத்தம் கொடுக்கணும், எக்காலம் ஊதணும் அப்படின்ற விவரம்லாம் அங்க சொல்லப்பட்டிருக்கு. அதுல யுத்தத்துக்கு கிளம்பும் போதும் பூரிகைகளை ஊதணும் அப்படின்றத அங்க சொல்லியிருக்கு. அப்ப விளங்குற மாதிரி எக்காலத்துல இருந்து சத்தம் வந்துச்சுன்னா தான் யுத்தத்துக்கு ஆயத்தமாக முடியும். அது போல நீங்களும் தெளிவான பேச்சை நாவினால் வசனியாவிட்டால் பேசப்பட்டது இன்னதென்று எப்படி தெரியும்? தெளிவான பேச்சு எல்லாருக்கும் புரியிற மாதிரி நீங்க பேசுனீங்கன்னா தான் என்ன பேசணும்ன்றது தெரியும். ஆகாயத்தில் பேசுகிறவர்களாய் இருப்பீர்கள். அப்படி இல்லைன்னா ஆகாயத்துல பேசுறது யாருக்கும் புரியாததாயிரும். உலகத்திலே எத்தனையோ விதமான பாஷைகள் உண்டாயிருக்கிறது.
அவைகளில் ஒன்றும் அர்த்தம் இல்லாதவைகள் இல்லாதது அல்ல. இந்த உலகத்துல நிறைய பேர் நிறைய பாஷைகளை பேசுறாங்க. எல்லா பாஷைக்கும் பேசும்போது அர்த்தத்தை புரிந்து கொள்ளலாம். அந்தந்த பாஷை தெரிஞ்சவங்க அந்தந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்குவாங்க. ஆயினும் பாஷையின் கருத்தை நான் அறியாமல் இருந்தால் பேசுகிறவனுக்கு அந்நியனாய் இருப்பேன், பேசுகிறவனும் எனக்கு அந்நியனாய் இருப்பான். இப்ப ஒரு ஒரு பாஷையில பேசுறத கேட்டுக்கிட்டு இருக்கவன் புரியல அவனுக்கு அப்படின்னா அந்த பேசுறவனுக்கு அந்த கேக்குறவன் வந்து அந்நியனா இருப்பான். அதே மாதிரி அந்த பேசுகிறவனும் அவனுக்கு அந்நியவனா இருப்பான், கேட்கிறவனும் அவனுக்கு அந்நியனா இருப்பான். நீங்களும் ஆவிக்குரிய வரங்களை நாடுகிறவர்களானபடியால் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாகத்தக்கதாக அவைகளில் தேறும்படி நாடுங்கள். ஆவிக்குரிய வரங்களை நாடுறீங்க, ஆனா அந்த வரங்கள் வந்து சபைக்கு பக்தி விருத்தி உண்டாகும்படி அந்த வரங்கள்ல தேர்றவங்களா இருக்கணும். அந்தபடி அந்நிய பாஷையில் பேசுகிறவன் அதன் அர்த்தத்தையும் சொல்லத்தக்கதாக விண்ணப்பம் பண்ண கடவன். அப்ப அந்நிய பாஷையில பேசினேன்னா அதனோட அர்த்தம் வந்து புரியும்படியா மற்றவங்களுக்கு பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கதாக அதனோட அர்த்தத்தையும் சொல்லணும் அப்படின்றதுக்காக ஜெபம் பண்ணு. வியாக்கியான வரத்தை பெற்றுக்கொள்ளும்படியா ஜெபம் பண்ணு. எண்ணத்தினால் எனில் நான் அந்நிய பாஷையில் விண்ணப்பம் பண்ணினால், நான் அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணும்போது என் ஆவி விண்ணப்பம் பண்ணுமே அன்றி என் கருத்து பயனற்றதாயிருக்கும். என் ஆவியில நிறைஞ்சி நான் ஜெபம் பண்றேன், ஆனா அந்த கருத்து எனக்கு வந்து தெரியாம போயிருது. கருத்துனால கருத்து இல்லாம அதை அதை நாம் புரிந்து கொள்ள முடியல, பயனற்றதா கருத்து பயனற்றதா இருக்கிறது. இப்படி இருக்க செய்ய வேண்டியது என்ன? என்ன செய்யணும்? நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன். அந்நிய பாஷையில நிறைந்து ஆவியிலையும் ஜெபம் பண்ணணும். அதே நேரத்தை நேரத்துல அதனோட அர்த்தத்தை புரிஞ்சும் நான் ஜெபம் பண்ணணும், கருத்தோடும் ஜெபம் பண்ணணும். நான் ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன். ஆவியோடும் அந்நிய பாஷையில ஆஹ் நிறைஞ்சி ஆவியில நிறைஞ்சி பாடல்களை பாடுவேன். அதே நேரத்துல அதனோட அர்த்தத்தை புரிஞ்சு அதனோட கருத்தை அறிஞ்சு ஆஹ் தெரிஞ்ச மொழியிலேயும் நான் பாடல்களை பாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றத பார்த்தோம். அப்ப இந்த நாள்ல என்ன கற்றுக்கொள்றோம்னா, அன்பை பெற்றுக்கொள்ளும்படியா நாடணும், வரங்களை பெற்றுக்கொள்ளணும். இந்த அதிகாரத்துல ரெண்டு வரங்களை பற்றி சொல்லியிருக்கு. ஒண்ணு அந்நிய பாஷை பேசுறது. அந்நிய பாஷையில பேசும்போது ஆவியில ரகசியங்களை தேவனோடு பேசுகிறான். ஆஹ் அதே மாதிரி தீர்க்க தரிசனம் சொல்றவன் ஆஹ் மனுஷருக்கு பக்தி விருத்தி, புத்தி, ஆறுதல் உண்டாகும்படியா பேசுறான். அந்நிய பாஷை பேசுறவன் தனக்கு பக்தி விருத்தி உண்டாக்கி கொள்றான். ஆனா தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக்குகிறான். ஆஹ் அதனால அந்நிய பாஷை பேசுறவன் அதனோட அர்த்தத்தையும் சொல்லணும். அப்படி இல்லைன்னா தீர்க்க தரிசனம் சொல்றவன் அவனிலும் மேன்மையுள்ளவனா இருக்கிறான். அதுல வந்து ஒரு நாலு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கு. ஒண்ணு, பவுல் வந்து நான் உங்ககிட்ட வரும்போது ஆஹ் ரகசியத்தை வெளிப்படுத்தாம, உங்களுக்கு ஆண்டவரை பத்திய அறிவை சொல்லி கொடுக்காம, தீர்க்க தரிசனம் சொல்லாம, சபைக்கு வேண்டியதை போதிக்காம அந்நிய பாஷையிலே பேசிக்கிட்டு இருந்தா என்ன பிரயோஜனம் மொத காரியம் கேட்கிறார். ரெண்டாவது, புல்லாங்குழல் சுரமண்டலம்லாம் சத்தத்துல வித்தியாசம் காட்டலைன்னா ஊதுறது எது, ஆஹ் வாசிக்கிறது எது அப்படின்ற வித்தியாசம் தெரியாம போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது வந்து எக்காலம் வந்து விளங்குற மாதிரி ஊதுனாதான் ஜ யுத்த வீரர்கள் யுத்தத்துக்கு ஆயத்தமாவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாலாவது காரியம் வந்து இந்த உலகத்துல எத்தனையோ பாஷைகள் இருக்கு, ஆனா அது வந்து எல்லாத்துக்கும் அர்த்தம் இருக்கு. அதனால இதெல்லாம் நாலு எக்ஸாம்பிளும் சொல்லிட்டு ஆஹ் நம்ம பேசுற பாஷை வந்து மற்றவங்களுக்கு புரியிற மாதிரி இருந்தா அவங்களுக்கு பக்தி விருத்தி உண்டாகும். அதனால அந்நிய பாஷை பேசுறவன் அதனோட அர்த்தத்தையும் சொல்லும்படியா விண்ணப்பம் பண்ணணும். அந்நிய பாஷையில பேசும்போது ஆவியில ஜெபம் பண்றோம், அதனோட கருத்து பயனற்றதா இருக்குது. அதனால ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணணும், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணணும். அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணி ஆவியில நிறைஞ்சும் ஜெபம் பண்ணணும். அதே போல நமக்கு தெரிந்த பாஷையில பேசி கருத்தோடும் ஜெபம் பண்ணணும். அதே மாதிரி ஆவியில நிறைஞ்சி ஆஹ் பாடல்களை பாடணும், ஆஹ் ஆவியில நிறைஞ்சும் பாடணும், கருத்தை அறிந்தும் பாடணும் அப்படின்றத இந்த நாள்ல நம்ம கற்றுக்கொண்டோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம்.
வேத வசனத்தின்படி ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணவும் கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணவும் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆவியில நிறைஞ்சு தேவனோடு ரகசியத்தை பேசுகிறவர்களாய் ஒவ்வொரு நாளும் உம்மிடத்துல பலனை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே சாட்சியாய் வாழ எங்களுக்கு கிருபை செய்யுங்க. எங்களுக்கு பக்தி விருத்தி உண்டாக்கும்படியா ஒவ்வொரு நாளும் உம்முடைய உம்மோடு ரகசியங்களை பேச கிருபை தாரும். சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கதாய் தீர்க்கதரிசிகளை கர்த்தர் எழுப்பி தரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு சபையிலும் ஆண்டவரே அப்பா ஜனங்களுக்கு தேவையான வார்த்தைகளை பேசத்தக்கதாய் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற விசுவாசிகளை கர்த்தர் எழுப்பி தரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பயன்படுத்துங்க ஆண்டவரே. ஜனங்களுக்கு ஏற்ற வார்த்தைகளை பிரசங்கிக்க கர்த்தர் கிருபை தாரும். நாங்களும் சுவிசேஷ பணியில எங்களால் இயன்றதை செய்ய கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.